Hi friends, good evening. Welcome to my channel Ani Life to channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் வந்து ஒரு இருபது நாளாகவே நான் சரியாக வீடியோ போடல. ஏன்னா எங்கள் தம்பி ஊர்லேருந்து வந்திருக்காரு, யூகேலேருந்து வந்திருக்காரு. அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறவே டைம் கரெக்டாக இருக்குது எனக்கு. நாளையிலேருந்து தான் எதாவது வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இப்போ என்னென்னா, பொங்கலுக்கெல்லாம் கூட நிறைய வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு டைம் கிடைக்கல. சரி, அதனால் அவரை பார்க்கணும் இல்லையா, அதனால் நான் சரி பார்த்துக்கலாம் அப்புறம்ன்ட்டு பேசாமல் ஆயிட்டேன். இப்போ காலையில் தான் ஒரு நியூஸு பார்த்தேன் நான். அந்த ராகுல் தம்பி ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது. சின்ன வயசு அவருக்கு, நல்லா வீடியோ பண்ணுவார். அந்த தமிழா தமிழால் கூட அதுலேருந்து தான் அவர் கொஞ்சம் ஃபேமஸ் ஆனார். எங்கள் தம்பி வந்துட்டார், அதுதான். அதனால் வந்து காலையில் தான் நான் அந்த தம்பியோட வீடியோவை பார்த்தேன். ரொம்ப மனசு சங்கடமாக இருந்துச்சு. ஒரு நல்ல நாள் அதுமா இப்படி ஆனது ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் வந்து அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தார். ஆனால் அது எவ்வளோ உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியாது. பசங்க வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக வண்டி ஓட்டுங்க. நம்ம கரெக்டாக போனாலும் முன்னாடி வரவங்க கரெக்டாக வரமாட்டேன்றாங்க. நிறைய பேருக்கு வந்து இப்போ வண்டி ஓட்டவே தெரிய மாட்டேங்குது. நான் அதான் சொல்லுவேன், கார் வந்து ஏதோ கொடுக்குறாங்கன்னு வாங்கிக்கிறாங்களே தவிர அவங்களுக்கு பர்ஃபெக்டாக ஓட்டவே தெரிய மாட்டேங்குது. அதனால் வந்து நம்ம தான் உஷாராக இருக்கணும். பைக்கில் போகும்போது பசங்க ரொம்ப க மெதுவாக போங்க, மெதுவாக போங்க, கொஞ்சம் வந்து பார்த்து நிதானமாக போங்க. ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆனால் என்ன ஆகிட போகுது, நம்ம எங்கே போய் போயிட போகிறோம் சொல்லுங்கள். நிதானமாக போங்க. கொஞ்ச நேரம் டிராஃபிக்காக இருந்தால் கூட நின்று நிதானமாக போங்கப்பா. ரொம்ப உயிர் போயிட்டால் திருப்பி வருமா சொல்லுங்கள் பார்க்கலாம். நம்மளுக்கு கடவுள் கொடுத்துருக்க உயிர் இது. அவராக எப்போ கூப்பிட்றாரோ அப்போ தான் நம்மளுக்கு, நம்ம அவர் கூப்பிடும் போது தான் நம்ம போகணுமே தவிர நம்மளோட அஜாக்கிரதைனாலும் நம்மளோட கேர்லெஸ்னாலேயும் நம்ம உயிரை இழக்கக்கூடாது இல்லையா. அந்த தம்பி இறந்துச்சுன்னது என்னால் நம்பவே முடியல. பசங்க வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. பெரிய பெரிய பைக்குங்க அதுக்கு தான் வாங்கிக்க கூடாதுன்னு சொல்கிறார். அவர் என்ன பைக்கில் போனாருன்னு எனக்கு தெரியல. எதுவாக இருந்தாலும் இப்போ உயிர் போயிடுச்சு இல்லையா, திரும்பி வரப்போதா சொல்லுங்கள். கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருங்கப்பா, ரொம்ப சங்கடமாக இருக்குது. உயிர் ரொம் உயிர் ரொம்ப முக்கியம், அதை ஃபஸ்ட்டு பாருங்கள். இப்போ அவர் அந்த தம்பி இறந்தது ரொம்ப சங்கடமாக இருக்குது. அவ்வளோ சின்ன வயசு, என்ன சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது, மனசு வருத்தமாக இருக்குது. தயவுசெய்து உயிருக்கு கொஞ்சத்துக்கு கொஞ்சமாக மரியாதை கொடுங்க. உயிர் மேலே கொஞ்சத்துக்கு கொஞ்சமாக பயம் வைங்க. ஏதோ ஒரு வயசு அவசரத்தில், வயசு வேகத்தில் வந்து நீங்கள் வேகமாக போகிறீங்க, ரொம்ப இதாக கேர்லெஸ்ஸாக வண்டி ஓட்டுறீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது. தயவுசெய்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க பசங்களா. உயிர் போயிட்டால் திருப்பி வராது. உங்கள் பெற்றவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் அதனால சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ அவங்க யா எப்படி அவங்க வருத்தப்படுவாங்க. நம்மளுக்கு இப்போ ஒரு வீடியோ போகிறதுனால தெரியுது, நம்மளுக்கு தெரியாதவங்க எத்தனையோ பேர் அந்த மாதிரி ஆகுறாங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது புரிஞ்சு நடந்துக்கோங்க. ஃபேமிலியை பாருங்கள். உயிரை வந்து கேர்லெஸ்ஸாக நினைக்காதீங்க. போனால் திரும்பி வராத ஒரே ஒரு விஷயம் எதுன்னா உயிர் மட்டும்தான். மற்றது எது வேணாலும் போனால் திரும்பி வாங்கிக்கலாம். ஆனால் உயிர் மட்டும் திரும்பி வாங்கவே முடியாது. அதை புரிஞ்சுக்கோங்க. தயவுசெய்து வந்து கொஞ்சம் பை பைக் ஓட்டுமோ பார்த்து ஓட்டுங்க. ராகுல் தம்பிக்கு நான் ரொம்ப ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். அவர் இறந்தது எனக்கு காலையிலேருந்து மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது. கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க பசங்களா, சரியா? பைக்கு வாங்கி கொடுக்க சொல்லி வெளியே வந்து எங்கள் அக்கா வீட்டு ஓனர் அக்கா பேசிகிட்டே இருந்தாங்க. அதான் உள்ளே வந்துட்டேன். நான் நிறைய வீடியோ அந்த தம்பி இது பார்த்துருக்கேன். நிறைய டேலண்ட்டாக பண்ணுவாப்பில். இப்போ சமீபமாக நிறைய வீடியோ பார்த்தேன் நான். ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது. தயவுசெய்து நீங்கள்லாம் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க பசங்களே. வண்டி வாங்கி கொடுக்க சொல்லி தொந்தரவு பண்ணாதீங்க. வீட்டில் பெரிய பெரிய பைக்குங்க வாங்கி நீங்கள் ஒழுங்காக இருந்தாலும் கூட இருக்க பசங்க வந்து எதையாவது ஒன்று சொல்லி உங்களை கிளப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஓட்டுங்க. நம்ம கரெக்டாக போனாலும் பின்னாடி வரவங்களோ முன்னாடி வரவங்களோ கரெக்டாக வரதில்லை. அதனால் பைக்கில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க. நான் அந்த தம்பிக்கு ரொம்ப அன் ரொம்ப நான் வருத்தப்பட்டு நான் இந்த வீடியோவை நான் போடுறேன். எனக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். பசங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?